இறுக்கமாகவும் வாழக்கூடிய ஒரு அன்பாளி, சிறந்த இந்த விழாவிற்கான விருந்தாளி, தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய புத்தாம்பூரை சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர், மதரசா நிர்வாகி, அருமை மிகுந்த மருத்துவர் ஏ சேக்தாவூத் அவர்களை இந்த பல்கீஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அது மட்டுமல்லாது குழந்தைகள் ஆளுமையை நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். இந்த குழந்தைகளுடைய கரவொலியோடு மருத்துவர் டாக்டர் ஏ ஷேக் தாவூத் அவர்களை மீண்டும் ஒரு முறை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். அடுத்தபடியாக இந்த விழாவிற்காக முன்னிலை வகிக்கக்கூடிய ஆக சிறந்த ஆளுமை ஹாஜி எம் சாவுல் இந்த ஊருடைய ஜமாத் தலைவர் ஹாஜி எம் சாவுல் அவர்களையும், ஜமாத்துடைய பொருளாளராக தினத்தந்தியுடைய நிருபராக சிறந்த ஆளுமையாக அனைத்து பகுதிகளிலும் ஆக சிறந்த ஒரு ஆளுமையாக திகழக்கூடிய அருமையான ஜனாப் கே ஆர் சாதிக் பாட்ஷா அவர்களையும், அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த புதுக்கோட்டையின் பூர்வீகமாக கொண்ட மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு சின்னையா சுந்தர மன்னன் அவர்களையும் இந்த விழாவிற்கு பல்கீஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் சார்பாக வரலாற்று நாயகன் விருது வழங்கும் இந்த விழாவிற்கு இந்த முன்னிலை வைக்கக்கூடிய இந்த மூன்று ஆறு சிறந்த ஆளுமைகளையும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் வருக வருக என வரவேற்கின்றோம். இன்னும் சில மணி துளிகளில் நமது பாரம்பரிய பண்பாடான கலாச்சார போதனையான தமிழ்தாய் வாழ்த்தோடு இந்த விழாவானது சீரும் சிறப்போடு தொடங்க இருக்கின்றது. தம்பி, மேடையில ஒரு பசங்க கொஞ்சம் கீழே வந்துருவாங்க. இந்த படிக்கிறவங்க சேர வந்து உட்காருங்க, அவங்க உள்ள உட்காருங்க. இன்னும் சில மணி துளிகளில் தமிழ்தாய் வாழ்த்தோடு இந்த விழாவானது தொடங்க இருக்கின்றது.
கரெக்டாக இருக்குல்ல?
யாரு? என்னங்க? அதை போச்சு என்னன்னா, முன்னாடி எல்லாம் அவங்க வந்து அடிச்சு ஃப்ளெக்ஸில் அடிச்சு எல்லாம் கொண்டு வந்தாங்க. இப்போ இது ஒம்போதுக்கு இருபது, இருபத்தி ஒம்பது, ஒம்பதுக்கு இருபத்தி ஒம்பது. அதை அடிச்சா பத்துக்கு பத்துக்கு எட்டு அடிச்சுட்டு இருக்கு. ஆ, அது அதிகமாக போகுது. அடுத்து நான் சொன்னது இருபதுக்கு எட்டு அடிச்சு போயிடுவேன். ஆனால் பத்துக்கு ஒம்பது
வெளியில வச்சா நல்லா இருக்கும். வெளியிலே வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
டாக்டரேட்
ஆ,
அது மீன் வைக்கிறவங்க அங்கே வச்சு பண்ணுங்க.
எத்தனை படிக்கிற? அறுபது பேர்.
ஆமாம், எல்லாமே இருக்கு.
ஆண்கள் எல்லாமே.
குழந்தைகள் வந்து மொத்தம் இருபது பேர் குழந்தைங்க.
சரி,
பத்திரமா வச்சுக்கோங்க.
எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரா?
எல்லாமே ஹாஸ்பிட்டல், சூழல், பஞ்சாயத்து, எல்லா ஹாஸ்பிட்டலும்.
என்ன பாட்டு எதுக்கு வந்து தெரியாம ஓடுதா? ஏ ஓடிட்டே இருக்கனே, யாருமே இல்லை, ஓடிட்டு இருக்கு.
லைவ் போட்டுருக்காங்க.
லைவா? லைவ் ஓகே, ஒரு ஆள் கூட பார்க்கலையே.
இருக்கட்டும்,
அது அவரோட ஆசை.
லைவ் போட்டுட்டு போயிடுவாப்படி, பாடு ஓடிக்கிட்டே இருக்கும். ஆளே இல்லைனாலும் லைவ் ஓடிக்கிட்டே இருக்கும். எப்ப ஸ்டார்ட் ஆகுதோ அப்ப
யாருன்னு பார்க்கலையே, இன்னும் யாரும் பார்க்கலையே.
பார்ப்பாங்க.
பார்க்கலாம் பார்ப்பாங்க.
உடனே எப்படி பார்ப்பாங்க?
லேட்டாகும் லேட்டாகும்.
தான் தெரியாது.
கட் பண்ணிட்டு வேணா திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லேட்டாக கூட ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.